வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
பணியிடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம், அரசாங்கம் தெரிவிப்பு.
இலங்கையில் பணியிடங்களில் பெண்களை பாதுகாப்பதற்கும் வன்முறை மற்றும் துன்புறுத்தலை ஒழிப்பதற்கும் சட்டங்களை வலுப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். ஊடகங்களுக்கு பேசிய துணை அமைச்சர் ஜெயசிங்க, வேலை உலகில் வன்முறை மற்றும் துன்புறுத்தலை நீக்குவது தொடர்பான சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் மாநாடு 190 அரசாங்கம் அங்கீகரிக்கலாம் என நம்புகின்றது என்றார். இலங்கை இன்னும் இந்த மாநாட்டை அங்கீகரிக்கவில்லை என்றாலும் இந்த மாநாட்டை அங்கீகரிப்பது குறித்து ஆராய்ந்து தொடர்புடைய சட்டங்களை அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணை அமைச்சர் குறிப்பிட்டார். இதை ஒரு சட்டமாக அறிமுகப்படுத்தி பணி இடங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வோம். மேலும் பெண்கள் எதிர்கொள்ளும் அனைத்து வகையான மன அல்லது உடல் ரீதியான துஷ்பிரயோகங்களையும் தடுப்போம் என்று அவர் மேலும் கூறினார். அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் பணியில் இருந்தபோது பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவம் தொடர்பாக தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி வெல்லும், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை.
யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உள்ளூராட்சி சபைகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுவும் ஒரு முக்கியமான நிறுவனமாகும். அதாவது தொட்டில் முதல் சுடுகாடு வரைக்கும் செல்லுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் சிறுவர் பராமரிப்பு நிலையங்களா அல்லது தாய்சேய் நலன் பொறி சங்கங்களா அல்லது பெண்கள் அமைப்பா, விளையாட்டு கழகங்களா அல்லது அனைத்தையுமே செய்கின்ற நிறுவனங்களே வேறு எதுவுமல்ல, உள்ளூராட்சி சபைகளாகும். அப்போ அந்த சபைகளுக்கு நாங்கள் கேட்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம், அவைகளை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது.
உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணம் செலுத்துவதற்காக தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வருகை தந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்த ராஜா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தனர்.
பூஜா பூமி என்ற பெயரில் திருகோணமலையில் நிலங்களை கையகப்படுத்திய பௌத்த பிக்குகள்.
பௌத்த பிக்குகள் பூஜா பூமி என்ற பெயரில் திருகோணமலை மாவட்டத்தில் 3820 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தியுள்ளனர் என இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டின் மீதான விவாதத்தில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு தொடர்பான கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பூஜா பூமி, பூஜா கொடை என்னும் பெயர்களில் ஏறத்தாழ 3820 ஏக்கர் நிலத்தை பௌத்த பிக்குமார் கையகப்படுத்தியுள்ளனர். ஆக மொத்தம் மக்கள் விவசாயம் செய்த 2,36,748 ஏக்கர் நிலம் விவசாயம் செய்ய விடாமல் தடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் மூலம் ஒரு போகத்தில் மட்டும் ஏறத்தாழ 5 லட்சம் மெட்ரிக் டன் நெல் உற்பத்தி இல்லாமல் போகின்றது. இதை இந்த அரசு கருத்தில் கொள்ள வேண்டும். நாட்டில் அரிசி விலை அதிகரிக்கும் போது அரசுக்கு மக்கள் செல்வாக்கு குறையும். எனவே அரசு தன்னைத்தானே காத்துக் கொள்ள வேண்டுமாயின் 1985ஆம் ஆண்டுக்கு முன்பு மக்கள் விவசாயம் செய்த நிலங்களை விடுவித்து நெல் உற்பத்தியை பெருக்க முன்வர வேண்டுமென குறிப்பிட்டுள்ளார்.
ரணிலினால் இலங்கை எரிகிறது, மனோ கணேசன் குற்றச்சாட்டு.
ரணில் விக்ரமசிங்கவின் பட்டலந்தை வதை முகாம் சம்பந்தமான குற்றச்சாட்டுகளினால் இலங்கை தற்போது பற்றி எரிவதாக மனோ கணேசன் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
ranil wickremesinghe அவர்களை குற்றம் சாட்டும் பட்டலந்த என்ற அந்த வதை முகாம் தொடர்பான அந்த விஷயம் இப்பொழுது எரியும் பிரச்சனையாக இருக்கிறது. இதை இலங்கையில் யார் வெளி கொண்டு வரவில்லை. அல் ஜசீராவின் ஊடகவியலாளர் மெஹடி ஹசன் கொண்டு வந்தார். இப்பொழுது எரிகிறது, இலங்கை எரிகிறது. ranil wickremesingheவின் அந்த செயல்பாடுகள் குறிப்பாக குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கட்டா விசாரிக்கப்பட வேண்டும். பாராளுமன்றத்தில் அந்த ஆணைக்குழுவின் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். நாங்கள் விவாதிப்போம். அது பிறகு அது அப்படியே கொண்டு சென்று சட்டமாதிபர் வழங்கி வழக்கு தொடரப்பட வேண்டும்.
இந்திய ஆசிரியர்களை அழைத்து வருமாறு நான் கூறவில்லை, ராதாகிருஷ்ணன் அறிவிப்பு.
இந்திய ஆசிரியர்களை அழைத்து வர வேண்டுமென அரசாங்கத்திடம் நான் கோரிக்கை விடுத்தேன் என வெளியான செய்தியில் உண்மை இல்லை என்று மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வே. ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்திய ஆசிரியர்களை அழைத்து வர வேண்டுமென நான் கூறவில்லை. 2017ஆம் ஆண்டு இந்திய ஆசிரியர்களை அழைத்து வருவதற்கு முயற்சித்த வேளை JVPயினர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனால் நாம் அதனை செய்யவில்லை என்றே குறிப்பிட்டிருந்தேன். எனினும் நான் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்ததாக விடயத்தை மாற்றி எழுதியுள்ளனர். இது தவறு. இந்த விடயத்தை வைத்துக் கொண்டு சமூக வலைத்தளங்களில் எனக்கு எதிராக பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
இவ்விடயத்துடன் எனக்கு தொடர்பு இல்லை எனவும் ராதாகிருஷ்ணன் குறிப்பிட்டார். அதேவேளை இப்போசா பஸ்ஸில் இருந்து மாணவர்களை பலவந்தமாக இறக்கிய நடத்துனருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட மாணவர்களிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் குறித்த சம்பவத்தை வீடியோ எடுத்த மாணவன் ஆகியோருக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவும் அவர் கூறினார்.
பிரான்சில் மருத்துவத்துறையில் புதிய சாதனை முயற்சியில் ஈழத்தமிழ் இளைஞன் சுஜீவன் முருகானந்தம்.
பிரான்சில் புலம்பெயர் ஈழத்தமிழ் இளைய தலைமுறை பல்வேறு துறைகளிலும் சாதனை புரிந்து வரும் நிலையில் மருத்துவத்துறையில் புதிய கருவியொன்றினை உருவாக்கி தேசிய மட்டத்தில் கவனத்தை சுஜீவன் முருகானந்தம் என்னும் உயர்நிலை மாணவன் பெற்றுள்ளார். மன இறுக்க உளப்பாதிப்புக்கு உள்ளாகியுள்ள 4 தொடக்கம் 12 வயதிற்கு உட்பட்ட இளம் சிறார்களின் அக மனநிலையினை உணர்ந்தறியும் வகையில் நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய கைவளையல் கருவியொன்றினை உருவாக்கியுள்ளார். இக்கருவி ஊடாக அச்சிறார்களுக்கு ஏற்படுகின்ற மன இறுக்க உளப்பாதிப்புகளை உடனடியாகவே கைபேசி வழியாக எச்சரிக்கும் திறன் கொண்டதோடு ஏற்படுகின்ற பாதிப்புகளை முறையாக ஆவணப்படுத்தும் திறன் கொண்டதாகவும் இக்கருவி உருவாக்கம் பெற்றுள்ளது. நாடளாவிய ரீதியில் இத்துறை சார்ந்து 81 பேர் இதனை உருவாக்கியிருந்த நிலையில் இவர்களில் 6 பேர் தேசிய அளவிலான இறுதித் தேர்வுக்கு சென்றுள்ளனர். ஒவ்வொருவரது உருவாக்க கருவியின் பயன்பாடு அதன் அவசியம் குறித்தான ஆய்வுகளின் அடிப்படையில் 3 கட்டங்களாக இறுதிச் சுற்றில் கருவி தேர்வு செய்யப்படவுள்ளது. இதில் மூன்றாம் நிலையாக பொதுமக்களும் தங்களுக்கு தேவையான கருவியினை தேர்வு செய்ய முடியும். அந்த வகையில் இவர்களில் ஒருவராக சுஜீவன் முருகானந்தம் அவர்கள் கேர் லிஜி எனும் பெயரில் தனது கருவியை உருவாக்கியுள்ளார். எதிர்வரும் மார்ச் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஐரோப்பிய நேரம் மதியம் 12 மணிக்கு முன்னராக இடம்பெறும் இணையதள வாக்களிப்பு மூலம் தேர்வு இடம்பெறும். மின்னஞ்சல் பதிவுடன் சுஜீவன் முருகானந்தம் அவர்கள் உருவாக்கியுள்ள ஹேர் லிஜி என்னும் கருவியினை தேர்வு செய்யும் பட்சத்தில் ஈழத்தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் வெற்றியாளராக தேர்வு செய்யப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் பிரச்சினை எழுந்த சர்ச்சைக்கு முதல்வர் விளக்கம்.
தமிழ்நாட்டில் 2025-26 ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் சட்டசபையில் நாளை நடைபெறவுள்ளது. இதனை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கின்றார். தற்போதைய ஆளும் கட்சி திமுகவின் கடைசி பட்ஜெட் தாக்கல் என்பதால் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. முதன்முறையாக பொருளாதார ஆய்வு அறிக்கையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று வெளியிட்டார்.
இந்நிலையில் தேவநாகரி எழுத்தில் உள்ள ரூபாய் குறியீட்டை மாற்றி தமிழில் உள்ள ரு எழுத்துடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புதிய லட்சணை வெளியிட்டார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறிய போது, எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற வாசகத்துடன் சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் தமிழ்நாட்டின் பரவலான வளர்ச்சி உறுதி செய்ய என குறிப்பிட்டு தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் இலச்சினையை பதிவிட்டிருந்தார். மத்திய அரசின் மும்மொழிக் கொள்கை, கல்விக்கு நிதி வழங்காதது உள்ளிட்ட சர்ச்சை எழுந்துள்ள நிலையில் தற்போது பட்ஜெட் இலச்சினையில் மாற்றி தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் 15 அலுவல் மொழிகளில் ஒன்றான tamil மொழியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உபயோகித்து உள்ளார் என்றும், இது தாய்மொழி tamil மீதான பற்றை பறைசாற்றும் விதமாக உள்ளது என்றும், இது அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரானது இல்லை என்றும் தமிழக அரசு விளக்கம் அளித்துள்ளது.
300 ஆண்டுகால சாதி பாகுபாடு முடிவுக்கு வந்தது. முதல் முறையாக கோயிலுக்குள் நுழைந்த தலித்துக்கள்.
மேற்கு வங்காளத்தின் கிராமப்புற பகுதியில் சுமார் 3 நூற்றாண்டுகளாக நடைமுறையில் இருந்த சாதி அடிப்படையிலான பாகுபாட்டின் தடைகளை உடைத்து 130 தலித் குடும்பங்களின் பிரதிநிதிகள் புதன்கிழமை முதல் முறையாக பூர்வா வர்தமான் மாவட்டத்தில் உள்ள கீதேஸ்வர் சிவன் கோயிலுக்குள் காலடி எடுத்து வைத்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். கட்வா துணை பிரிவில் உள்ள கித்கிராம் கிராமத்தின் தஸ்பாரா பகுதியைச் சேர்ந்த தாஸ் குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் கொண்ட குழு காலை 10 மணியளவில் கோவில் படிகளில் ஏறி சிவலிங்கத்தின் மீது பால் மற்றும் தண்ணீரை ஊற்றி தடையின்றி பிரார்த்தனை செய்தனர். உள்ளூர் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் போலீஸ் நிலையத்தை சேர்ந்த பணியாளர்கள் முன்னிலையில் எந்தவொரு சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சினைகளையும் ஏற்படாத வகையில் மிகுந்த பாதுகாப்பிற்கு மத்தியில் வழிபாடுகள் செய்தனர். தாஸ் குடும்ப பெயர்களை கொண்ட தலித் குடும்பங்கள் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டதாக கருதப்படும் கீதேஸ்வர் சிவன் கோயிலில் வழிபடுவதற்கான அடிப்படை போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பிப்ரவரி 26ஆம் திகதி மகா சிவராத்திரியின் போது பாரம்பரியத்தை மீறி கோவிலில் பிரார்த்தனை செய்ய திட்டமிட்டிருந்த குடும்பங்கள் தாழ்ந்த சாதியை சேர்ந்தவர்கள் என்று கூறப்பட்ட காரணத்தினால் கோவில் வளாகத்தில் இருந்து விரட்டி அடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து கோவில் வழிபடுவதற்கான தங்கள் உரிமையை நிறைவேற்ற உள்ளூர் நிர்வாகம் மற்றும் போலீசாரின் உதவியை நாடியதைத் தொடர்ந்து கிராமவாசிகளில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதியிடம் இருந்து பொருளாதார ரீதியாக தனிமைப்படுத்தப்பட்டதையும் எதிர்கொண்டனர். கோவிலில் பூஜை செய்யும் உரிமை எங்களுக்கு வழங்கப்பட்டதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியடைகின்றோம். அனைவரின் நலனுக்காகவும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்தேன் என்று கோவில் படிகளில் கால் வைக்க தடை விதிக்கப்பட்ட கிராமவாசி சந்தோஷ் தாஸ் கூறினார். உள்ளூர் போலீசார் மற்றும் நிர்வாகத்திடம் இருந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கிடைத்தது. அவர்கள் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருந்தோம் என்று மற்றொரு கிராமவாசி எக்கோரி தாஸ் மேலும் கூறினார்.
கிராமத்தில் இருந்து பொருளாதார ரீதியாக விலக்கு அளிக்கும் ஒரு வழிமுறையாக கடந்த சில நாட்களாக தாஸ் குடும்பங்களிலிருந்து பால் கொள்முதல் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டு புதன்கிழமை காலை வரை அமுலில் இருந்ததை கிராம மக்கள் உறுதிப்படுத்தினர். எங்களுக்கு சொந்தமான வளர்ப்பு கால்நடைகளிடம் இருந்து பால் சேகரிக்க தொடங்குமாறு பால் கொள்முதல் மையங்களுக்கு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். கித்கிராமில் உள்ள கோவிலில் வழிபாடு தொடர்பாக இருந்த பிரச்சினை தீர்க்கப்பட்டுள்ளது. அந்த கிராமத்தில் உள்ள தஸ்பாராவில் வசிப்பவர்கள் மற்றவர்களைப் போலவே பூஜை செய்ய முடியும். புதன்கிழமை முதல் அனைவரும் கோவிலில் பூஜை செய்வார்கள். இந்த முடிவை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் தேசிய சுகாதார சேவையின் மேற்பார்வை சேவையான NHS ரத்து செய்வதாக பிரதமர் அறிவிப்பு.
பிரித்தானியாவில் தேசிய சுகாதார சேவையின் செயற்பாடுகளை மேற்பார்வையிடும் அமைப்பான NHS ரத்து செய்யப்படவுள்ளது. தேவையற்ற அதிகாரத்துவத்தை குறைப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் இன்று வியாழக்கிழமை அறிவித்தார். கிழக்கு நகரமான ஹல்லுக்கு பயணம் செய்த போதே ஸ்டார்மர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். நாட்டின் தேசிய சுகாதார சேவை கிட்டத்தட்ட முழு மக்களுக்கும் இலவச சுகாதார சேவையை வழங்குகின்றது. நீண்ட காத்திருப்பு பட்டியல்கள் மற்றும் பல மருத்துவ ஊழல்களுக்காக அதிகரித்து வரும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. பிரிட்டிஷ் மக்கள் ஏன் இரண்டு அடுக்கு அதிகாரத்துவத்திற்கு தங்கள் பணத்தை செலவிட வேண்டும் என்பதை நான் நேர்மையாக விளக்க முடியாது. அந்த பணத்தை செவிலியர்கள், மருத்துவர்கள், அறுவை சிகிச்சைகள், பொது மருத்துவ நியமனங்கள் ஆகியவற்றிற்காக செலவிட வேண்டும் என்று அவர் கூறினார். எனவே இன்று நாங்கள் அதிகாரத்துவத்தை குறைக்கப் போகின்றோம் என்று நான் அறிவிக்க முடியும். உழைக்கும் மக்களின் முன்னுரிமைகளில் அரசாங்கத்தை மையப்படுத்துவோம். பணத்தை முன்னணிக்கு மாற்றுவோம். NHS இங்கிலாந்தை ஒழிப்பதன் மூலம் நிர்வாகத்தை மீண்டும் ஜனநாயக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகின்றேன் என்றார் பிரதமர் கியர் ஸ்டார்மர்.
ஐரோப்பிய ஒன்றிய சட்டமன்ற உறுப்பினர்கள் பலர் கைது. பின்னணியில் இருக்கும் சீன நிறுவனம்.
சீனாவின் ஹவாய் நிறுவனம் ஐரோப்பிய ஒன்றிய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய பலர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பெல்ஜிய கூட்டாட்சி வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். பிரசல்ஸ், பிளாண்டர்ஸ், வலோனியா மற்றும் போர்த்துகல் பெடரல் போலீஸ் அதிகாரிகள் 21 சோதனைகளை மேற்கொண்டதாக கூட்டாட்சி வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
ஊழல் குற்றச்சாட்டுகளுடன் மோசடி மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளையும் அவர்கள் எதிர்கொள்வதாக வழக்கறிஞர் அலுவலகம் அறிவித்துள்ளது. சீன தொலைத்தொடர்பு நிறுவனமான ஹவாய்க்காக பணிபுரியும் பரப்புரையாளர்கள் ஐரோப்பாவில் நிறுவனத்தின் வணிக கொள்கையை மேம்படுத்துவதற்காக தற்போதைய அல்லது முன்னாள் MEP-களுக்கு லஞ்சம் கொடுத்ததாக சந்தேகிக்கப்படுகின்றது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.